ஓம் ஸ்ரீ ஸ்ரீராகவேந்திராய நம சிம்மமுகே வியாபிதம் லோக சர்வியாபிதம் பாப பாபவிமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷம் அநேகம் தேஹி நுருசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ யோகி யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ராயா உலகெங்கிலும் கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்க போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கோட்டு கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப்பிருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி சந்திர பகவான் ஆட்சி வீடு சந்திர பகவான் ஒவ்வொரு ராசிலையும் இரண்டே கால நாள் பிரவேசம் செஞ்சு சஞ்சாரம் செஞ்சு பலனை தருவார் ஆரம்பத்தில் சந்திர பகவான் ராசியில தான் இருக்க இந்த கடக ராசி என்பர்களுக்கு கிரகங்கள் இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா புலர்பூச நாலாம் மாதம் பூசம் ஆயிலே நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது நல்லா இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா பாருங்கள் உங்களுக்கு குரு பகவான் வந்து பதினோராம் இடத்தில் இருக்கிறார் சூப்பர் லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார் அற்புதமான ஒரு நிலை உங்களுக்கு யோகாதிபதி என்று செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது சரியில்லை என்று சொன்னாலும் கூட பார்வை பலத்தால் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது மற்றபடி சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார் அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் சனி பகவானுக்கு எல்லெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள் ஆனால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இப்பொழுது சனி பகவான் கெடுதலை பண்ண மாட்டார் மாறாக நல்லதே செய்வார் ஏன் எப்படி சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் அப்போ வக்ரகதியில் இருக்கும் பொழுது கெடுபலனை தரக்கூடிய நிலையில் இல்லை மாறாக சுப பலனை வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் அது ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது மற்றபடி உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய குரு பார்வை மூணாம் இடம் அஞ்சாம் இடம் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் பல நன்மைகளை பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஆரம்பத்தில் ராசிநாதன் ராசியில் சந்திர பகவான் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இரண்டாம் இடத்த அதிபதி சூரிய பகவான் ஆட்சி பீடம் ஏறுகிறார் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் சிறப்பாக சொல்லும் அதாவது ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் மேடை பேச்சாளர்கள் வழக்கறிஞர்கள் ஜோதிட பெருமக்கள் இவங்க எல்லாருக்கும் தங்களுடைய திறமையை வாக்கு ஸ்தானம் சிறப்பாக இருப்பதால் தன்னுடைய திறமையை நிலைநாட்டி நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு தருணம் இருந்தபோதிலும் சனி பகவான் பார்வையில் இருப்பதால் இரண்டாம் இடத்தை வாக்குஸ்தானத்தை சனி பார்க்குறார் கொஞ்சம் ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்போ எச்சரிக்கையாக பேசுங்க எச்சரிக்கையாக பேசுங்க நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடத்துல மற்றபடி குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கறதால குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா எல்லாரும் பிரிஞ்சிட மாட்டாங்க பிரியணுன்னு கணவன் மனைவி இந்த காலகட்டம் இந்த திசா புத்தி சரியில்லை பிரியினுன்னு ஒரு நிலை இருந்தால் அந்த சனி பகவான் அழகாக பிரித்து மேஞ்சிடுவார் ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் இல்லையா பிரச்சனை அதே போல் பண வரவு பதினோராம் இடத்துல குரு இருந்த போதிலும் பண வரவு இருக்கோ ரெண்டாம் இடத்து அதிபதியோ சூரியன் நல்ல நிலையில் இருக்கார் பொருளாதார மேன்மை பண வரவு சிறப்பாக இருந்த போதிலும் சனி பார்வையில் இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் மூணாம் இடத்தில் சுக்கரன் ஆட்சி பீடம் அதாவது குரு பார்வையில் இருக்கிறதால அவர் வந்து அதாவது நீச்ச பங்கம் பெறுகிறார் பிறகு பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் சென்று கடைசி பதினோரு நாள் ஆட்சி பீடம் ஏறுகிறார் அப்போது நாலுக்கும் பதினொன்றுக்கும் உடைய சுக்கர பகவான் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும் வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு ரொம்ப நல்லாவே இருக்கும் ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கக்கூடிய சூழல் ஏற்படலாம் இப்படி தொழில் அதாவது இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கும் சிறப்பான ஒரு மாதம் இடம் இக்கிலேயேன்னு வருத்தப்பட்டு காத்திருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல விலைக்கு போகும் வாங்கக்கூடிய அன்பர்களும் நல்ல அருமையான ஒரு இடமாக அவங்களுக்கு புதிர்பாடாகக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அஞ்சாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது பூர்வீகத்தில் நல்லது நடக்கப் போகிறது பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி உயர்கல்வி வெளிநாட்டு கல்வி மேம்பாடு அடையக்கூடிய ஒரு நிலை நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் பூர்வீக சொத்து பிரச்சனைகள்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை பிரித்து கொள்ளலாம் சீட் ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் ஹோட்டல் பிஸ்னஸ் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபாடு உள்ளவர்கள் அனைவர்களுக்கும் இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் சந்தோஷமான ஒரு மாதம் கடகராசி அன்பர்களுக்கு ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகி சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை ஓடி ஒளிந்த நண்பர்கள் தேடி வந்து உதவி புரிவார்கள் உதாசீனப்படுத்திய உறவினர்களும் உங்களை உங்களிடம் வந்து மீண்டும் உறவாட துடிப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம் டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவாக இயங்கும் எதிர்வீடு பக்கத்தோடு அக்கம்பக்கம் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலேயும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருந்த போதிலும் கதியில் இருப்பதால் உங்களுக்கு யோகமான பலன்கள் நடக்காத காரியங்கள் இந்த சனி வக்ரமாக இருக்கிற காலத்தில் யோகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லணும் ஒம்பதுல ராகு தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் வெளிநாடு செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி சொந்த தொழிலுக்கே சென்றாலும் சரி நீங்கள் எதற்காக சென்றாலும் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் நிச்சயமாக இருக்கிறது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கு சிறப்பான காலம் இந்த பத்தாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கிறார் இந்த கடகராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடம் என்பது தொழில் உத்தியோகஸ்தானத்தை சனி பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழல் மேலாண் வேலை பார்க்க முடியாது எட்டு அவர் டூட்டின்னா பத்தவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது எச்சரிக்கையாக பணியாற்றுங்கள் நிர்வாகம் அல்லது உ உழைப்பவர்கள் அதிகாரிகள் என்ன சொல்கிறார்களோ அதை கேட்டு வேலை பாருங்கள் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் மற்றபடி நீங்கள் வந்து உங்கள் பெயரை காப்பாற்றி கொள்வதே பெரிய விஷயமாக இருக்க இருக்கிறது அதிகபட்சமான உழைப்பு தேவைப்படுகிறது வியர்வை சிந்தி உழைக்க வேண்டிய மேலா இருக்க முடியாது அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி உத்தியோகமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதிக உழைப்பு கண்டிப்பாக தேவைப்படுகிறது அப்போ இன்புட் இருக்கும்போது அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே கிடைக்கும் அப்போ பதினோராம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதால நல்ல சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் மேலதிகாரி சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும் முதல் திருமணம் உரிமை ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கும் எண்ணிய செயல் ஈடேற போகிறது தொட்டதெல்லாம் துளங்க போகிறது மூத்த சகோதரத்தால் ஆதரவு உண்டு பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு சுபீட்சத்தை பார்க்கப் போகிறீர்கள் பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறதால அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும் அது சுப செலவுகள் உடன் பிறந்தவர்களால் செலவினங்கள் ஏற்படும் அதுவும் செலவாகத்தான் அமையப்போகிறது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு பதினாறு பதினேழு பதினெட்டு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள் மற்றபடி இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் இந்த செப்டம்பர் மாதம் அமையப்போகிறது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்